நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க? சவுக்கு சங்கரை பற்றி ஒரு கேள்வி கேட்குறீங்க. அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து சவுக்கு சங்கருக்காக போராட்டம் நடத்துவீங்களான்னு உங்களுடைய கேள்வி இருக்குது சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து பத்திரிகையாளரே இல்லை. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய கேள்வி கரெக்டான கேள்வி. ஆனால் பெரும்பாலும் அப்படி தான் நினச்சிருக்காங்க, சவுக்கு சங்கர்னா ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு. அவர் ஒரு பத்திரிகையாளர் இல்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர். அவருடைய வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், ஒரு லீடர்ஸ், அதாவது தலைவர்களை விமர்சனம் செய்வது, காவல்துறை அதிகாரிகளை பற்றி விமர்சனம் செய்வது, அதன் மூலயமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு யூடியூப் சேனல் மாதிரி ஆரம்பிச்சுட்டு அதுக்கு அவர் ஒரு சிஇஓன்னு ஒரு பொறுப்பு அவங்களே போட்டுக்கிறாங்க, அதில் போட்டுக்கிறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு முதலமைச்சரை விமர்சனம் பண்ணலாம், அமைச்சர்களை விமர்சனம் பண்ணலாம், அந்த மாதிரி. அதாவது விமர்சனம் எப்படின்னா கடுமையான விமர்சனம், அதாவது ஒரு ஆதாரபூர்வமாக இல்லாம என்னமோ எது வேணுமாலும் பேசலான்ற ஒரு பேச்சில அவருடைய நடவடிக்கை ரொம்ப மோசமா இருக்கிறது. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு உயர் அதிகாரியை பெண்களோடு வைத்து விமர்சனம் செய்கிறார். அதாவது அவர் கீழே பணிபுரியும் பெண்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்கன்ட்டு ஒரு கேவலமான, அப்போது அவர் அந்த துறையை மட்டும் சார்ந்து சொல்ல, அப்போ ஒட்டுமொத்தமா பெண்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்துற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். மாதர் தம்மை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்துவோம் என்று சொன்னார் பாரதி. அந்த ஒரு நடவடிக்கை தான் இப்போ அவர் மீது பாய்ந்திருக்கிறது. காவல்துறை ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அவர் மீது கைது செய்ய போகும்போது அவருடைய இடத்துல கஞ்சாவும் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு வழக்கு இருக்கிற அவர் மேல. தற்போ இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள், இப்போ அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வி சார், எதுக்கு அவருக்கு ஆதரவா நீங்க குரல் கொடுக்குறீங்க? அவர் அப்படிப்பட்ட என்ன விஷயத்தை, நல்ல காரியத்தை இந்த மக்களுக்காக, இந்த சமுதாயத்துக்காக செஞ்சிருக்கிறார். அவர் அவருடைய செயல்பாட்டு பார்த்தீங்கன்னா, அதான் திருப்பி திருப்பி சொல்றேன், முக்கிய புள்ளிகளை விமர்சனம் செய்வது. இவருக்கு அவ்வளவு சொத்து இருக்கு, இவங்க அங்க அந்த அந்த வியாபாரம் பண்றாங்க, இந்த வியாபாரம் பண்றாங்க, இப்படிதான் வந்து மற்றவர்களை விமர்சனம் செய்து அதன் மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் சவுக்கு சங்கர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை வந்து இப்ப இப்ப கட்சிகள், இப்ப பாஜக காலையில கூட பார்த்தோம், பாஜக வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அதிமுக ஆதரவு தெரிவிக்குது. இதே அதிமுகவையும் பாஜகவையும் அவர் கடுமையான விமர்சனம் செய்திருக்கார் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஸோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அவர் செய்த தவறுக்காக தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க தவிர வேற வேற எந்த விதத்திலும் அவர் மீது நடவடிக்கை பாயவில்லை. முதல் பாயிண்ட். அடுத்தபடியே பாட்டுனா இனிமேல் வரக்கூடிய இந்த மாதிரி யூடியூபர்ஸ் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை இழிவுபடுத்தி அதிகாரிகளை இழிவுபடுத்தி பதிவுகள் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் கடுமையான நடவடிக்கை பாயும் என்பதனை இந்த சவுக்கு சங்கர் விஷயத்துல நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும், இது வந்து எப்பொழுதுமே அதாவது ஒருவரை விமர்சனம் செய்து அது வந்து ஆதாயம் தேடக்கூடாது. அது வந்து ஒரு யூடியூபர்ஸோட வேலை இல்லை. அவர் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே அவர் ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்னு சொல்றாங்க. அவர் எந்த பத்திரிகை நடத்தினார் முதல்ல, அந்த பத்திரிகையோட பேர் என்ன, ஒரு ஆக்சுவலாக ஒரு நிருபராச்சும் அவர் பணிபுரிந்திருக்கிறாரா? எதுவுமே இல்லாம அவர் எதுக்கு பத்திரிகையாளர்கள்? இவரை போல ஆட்களுக்கெல்லாம் எங்களை போல பத்திரிகையாளர்கள், நாங்களாம் உண்மையான பத்திரிகையாளர்கள், நாங்கள் இவர்களெல்லாம் போராட வேண்டிய அவசியமே இல்லை. இவர்களைனா நாங்கள் இவருடைய செயல்பாடுகளை செயல்முறைகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனி இது போன்று யாரும் செய்யக்கூடாது. காவல்துறையுடைய நடவடிக்கை நாங்கள் பாராட்டுகிறோம். நன்றி.